அரசின் சேவைகள் பொதுமக்களை விரைவாகவும் எளிதாகவும் சென்றடைய வழிவகுக்கும் மக்களுடன் முதல்வர் என்ற புதிய திட்டத்தை முதலமைச்சர் மு க stalin கோவையில் டிசம்பர் பதினெட்டாம் தேதி தொடங்கி வைக்கவுள்ளார். மருத்துவ பரிசோதனைக்கு வந்த பெண்ணிடம் அத்துமீறி நடந்து கொண்டதாக சென்னை ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி முதுநிலை மாணவரை இரண்டு வாரங்களுக்கு இடைநீக்கம் செய்து கல்லூரி நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்தவித சிரமமும் இல்லாமல் வெள்ள நிவாரணத் தொகை வழங்கப்படும் என்று இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் போதைப் பொருட்கள் விற்பனையில் ஈடுபட்டதாக கடந்த பதினைந்து நாட்களில் நூற்று நாற்பத்தி எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இன்று முதல் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வரை பலத்த மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கோடநாடு கொலை கொள்ளை வழக்கில் சாட்சியங்களை பதிவு செய்வதற்காக மாஸ்டர் நீதிமன்றத்தில் ஆஜராக சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு அறிவுறுத்தல் வழங்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குரூப் டூ தேர்வு முடிவுகள் விரைவில் வெளியாகும் என்று நிதி மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உருமாற்றம் அடைந்த புதிய வகை கொரோனா தொற்று பரவுகிறதா என்பது குறித்து அறிய மரபணு பகுப்பாய்வு நடத்தப்பட்டு வருவதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். தேமுதிக வாக்கு சதவீதம் எந்த விதத்திலும் சரியவில்லை என்று அக்கட்சியின் புதிய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றுள்ள பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் பதில் கூற வேண்டிய பொறுப்பில் அரசு உள்ளது. ஆனால் எந்த விவகாரத்திற்கும் பிரதமரும் உள்துறை அமைச்சரும் வந்து பதில் கூறுவதில்லை. அவர்கள் அறிக்கை அளிக்கும் வரை எதிர்க்கட்சிகளின் போராட்டம் தொடரும் என்று மாநிலங்களவை திமுக குழு தலைவர் திருச்சி சிவா குறிப்பிட்டுள்ளார். காசி தமிழ் சங்கமம் டூ பாயிண்ட் ஓ நிகழ்வில் பங்கேற்பதற்காக தமிழகத்திலிருந்து இருநூற்று பதினாறு பேருடன் புறப்பட்ட முதல் சிறப்பு ரயிலை சென்னை சென்ட்ரலிலிருந்து தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி நேற்று கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் ஓராண்டிற்குள் அனைத்து கிராமங்களுக்கும் ஃபைபர் நெட் வசதி கிடைக்கும் என்று அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தெரிவித்துள்ளார். தகவல் தொழில்நுட்பத்தின் பயன்கள் மக்களை சென்றடைய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தெரிவித்துள்ளார். உளுந்தூர்பேட்டை அருகே லாரி மீது பேருந்து மோதிய விபத்தில் இரண்டு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர்.
பழனி பஞ்சாமிர்த பிரசாதத்திற்கு ரசீது வழங்கப்படுவதாக உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. அனைத்து கோவில்களிலும் வழங்கப்படும் பிரசாதங்களுக்கும் கம்ப்யூட்டர் மூலம் ரசீது வழங்கப்பட்டு வருவதாகவும் தமிழக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிகவும் பழமையான சென்னை உயர்நீதிமன்ற வக்கீல்கள் சங்கத்தின் தேர்தல் ஏழு ஆண்டுகளுக்கு பின்னர் நேற்று நடைபெற்றது. சென்னை நீதிமன்ற வளாகத்தில் உள்ள சிறு வழக்குகளுக்கான நீதிமன்றத்தில் அந்த நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி ஸ்ரீதேவி தலைமையில் மக்கள் நீதிமன்றம் நடைபெற்றது. இதில் ஐநூற்று மூன்று வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டது. சென்னை மெட்ரோ ரயில் நிறுவன நாளை முன்னிட்டு கடந்த மூன்றாம் தேதி கியூஆர் பயணச்சீட்டுகளை பயன்படுத்தும் பயணிகளுக்கு ஐந்து ரூபாய் என்ற பிரத்யேக கட்டணத்தில் பயணம் செய்யலாம் என்று அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் மிக்ஜம் புயல் மற்றும் கனமழை காரணமாக அன்றைய தினம் மெட்ரோ பயணிகள் அதிக அளவில் பயணிக்க இயலவில்லை. எனவே மீண்டும் டிசம்பர் பதினேழாம் தேதி மெட்ரோ பயணிகள் இந்த சலுகையை பயன்படுத்தி ஐந்து ரூபாய் என்ற பிரத்யேக கட்டணத்தில் பயணிக்கலாம் என்றும், இந்த பிரத்யேக கட்டணம் நாளை ஒரு நாள் மட்டுமே செல்லுபடியாகும். கியூஆர் பயணச்சீட்டுகளுக்கு மட்டுமே இது பொருந்தும், மற்ற பயணச்சீட்டு முறைக்கு இந்த சலுகை பொருந்தாது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை விமான நிலையத்தில் எத்தியோப்பியாவில் இருந்து நூதன முறையில் கடத்தி வரப்பட்ட பனிரண்டு கோடி போதை மாத்திரைகளை சுங்க இலாக்கா அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். இந்தியாவை மீட்பதற்கு ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள் ஓர் அணியில் திரள வேண்டும் என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் கே எஸ் அழகிரி தெரிவித்துள்ளார். முப்பத்து ஆறு மணி நேரங்களில் புயல் மீட்பு பணிகள் நிறைவடைந்ததாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தற்போது நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். பம்பையில் சிறிய வாகனங்களை பார்க்கிங் செய்ய அனுமதி கோரி கேரள உயர்நீதிமன்றத்தை அணுகப் போவதாக திருவிதாங்கூர் தேவசம் போர்டு அறிவித்துள்ளது. லட்சத்தீவில் செயல்படும் பள்ளிகளில் அடுத்த கல்வியாண்டு முதல் மலையாள மொழி வழிக்கு பதிலாக சிபிஎஸ்இ ஆங்கில வழி கல்வி முறையை செயல்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதற்கு கேரள அரசு கண்டனம் தெரிவித்துள்ளது. தடை செய்யப்பட்ட திரிபுரா தேசிய விடுதலை முன்னணி அமைப்பைச் சேர்ந்த இரண்டு தலைவர்கள் வங்கதேசத்தில் இருந்து நம் நாட்டிற்குள் ஊடுருவிய போது கைது செய்யப்பட்டனர். பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் இம்மாதம் இறுதியில் வாரணாசி மக்களவை தொகுதியில் நடத்த இருந்த பொதுக்கூட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. பொதுக்கூட்டம் தோல்வியடையும் என்ற காரணத்தால் அதை ஐக்கிய ஜனதா தளம் கட்சி ரத்து செய்துவிட்டதாக பாஜக விமர்சித்துள்ளது. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் ஆளும் பாஜக அரசின் நெருக்கடியால் பொதுக்கூட்டத்தை நடத்த அனுமதி கிடைக்கவில்லை என்று ஐக்கிய ஜனதா தளம் கூறியுள்ளது.